நாடு சேது நல்ல பதினாடு, பொல்லாத சிவகங்கை நன்னாடு. என் சிவகங்கை சீமையா ஏத்த வறண்ட நல்ல பூமியாய், என் கொல்லங்குடி கிராமம்மா நீதிக்கு நியாயத்துக்கும் பேர் போனாலாம். எங்காத்த வெட்டுடையா காளியம்மா, கொஞ்ச நேரம் உன் சிவகங்கை செம்மண்ணை விட்டு கிளப்புதத்த நீ வளர்த்த பொன் குதிரை. இந்த ஆரியவட்டி கிராமத்துல உள்ள உன் தங்கச்சியும் இங்க உள்ள உங்க அண்ணன் கருப்பனையும் கூட்டிக்கிட்டு எந்த குதிரை இந்த கூட்டத்தில எங்க ஆத்தா எந்த பெண்ணு மேல குடியிருக்கு? நீ ரோஜாக்கார தங்கமுத்தாய் அழுயர விச்சருவா, எப்போ நீ அசையாது உன் கீநாட்டு என் கருப்பே வெள்ளி புடியருவா. கருப்பே ஆடினா கருப்பே இறங்கி ஆடனா கட்ட வண்டி நொறுங்குமுடா. உன்னைய எதிர்த்து நிக்கிற எதிரிக்கு அவன் ஓட்டி வந்த வளர்த்து மாடு சாயுமுடா. ரோஜாக்கார தங்கமுடா ஏ கருப்பு, நீ மலையாள நாட்டுல உன்னைய செல்ல பிள்ளைய வளர்த்த மலையாள நாடு, நாடு மலையாள நாடு, உன்னைய வச்சு வளர்க்க முடியலடா அஞ்சி மானே. மலையாள நாட்டுல ஓட்டி விட்டான் தண்ணியில, என் மலட்டாட்டு தண்ணியில நீ மேனாட விட்டு என் கருப்பே கீநாடு அழகர் கோயில் எல்லையில நீ இறங்குங்காலம் 18 லாடர்களையும் படிக்கட்டாக்கினதுனாலே என் கருப்பனுக்கு 18ஆம் படியானு பேரு வச்சது உண்மையானா? இந்த ஆரியவட்டியில என் கருப்பே இருக்கிறது உண்மையானா? கொஞ்ச நேரம் நீ மகுடி போட்டு விளையாட எந்திரி ரோஜா மங்கிரச்சா, கருப்பனுக்கு ரோஜா மங்கிரச்சா, நீ கட்டி ஆடன கச்சைய பேக்கரையா தின்னுரச்சா. என்ன நினைக்கிது இந்த அரியவட்டி மண்ணை காத்த இங்க உள்ள சாமி ஊரா என்ன நினைக்கிது? ஏன் இந்த தாமதம்னு தெரியலடா. வீரம் பத்தலே இங்க உள்ள சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. என் கட்டிக்கார சாமியே குதிச்ச வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிச்சு வேடிக்கை பார்க்க போறியா? 1000 பாட்டிலு சாராயா எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடாய். 3000 பாட்டிலு சாராயம் ஊத்துனாய். என் சீமா பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. மேல மடையாய் பாண்டியாய் மேல மட கம்மாயா எப்ப கம்மா பெருகுதுடா. அந்த கலங்கடி தான் உனக்கு படுக்க. என் பாண்டி முனி நீ இடம் பயர்ந்து உக்காந்தடா கருப்பாயூரணி. அந்த கருப்பாயூரணியை விட்டு அஞ்சு சடை பரசி வர என் பாண்டி முனிக்கு அழகு ஜட துறன இட. எந்த சாமி உடம்புக்குள்ள வந்தாலும் அது இடவழியில விட்டு மாறும். என் பாண்டி முனி பின்தொடர்ந்தா அவன் ஆயுசுக்கு விட மாட்டான். பாண்டி முனியே அந்த கருப்பாயூரணி அப்ப இந்த ஆரியவட்டி கிராமத்தில் கொஞ்ச நேரம் நீ எந்திரி. கள்ளிச்சேரி கம்மாயா, கள்ளிச்சேரி கம்மாயா, அந்த ஜீமானுக்கு கட்டடம் கிடையாது. உனக்கு 600 வருஷமா பட்ட சீமா கருவ உடமரம் தாம்படுக்க என்னைய நாடும் ஊரா பேரு வாங்க வச்சே என் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் இந்த கிராமத்துல உள்ள இந்த கருப்பனையும் உன் தங்கச்சி மாரியத்த காளியத்த தொட்டிச்சி மந்தையம்மான்னு பேரு வச்சது உண்மையானா கொஞ்ச நேரம் நீ எந்திரி கருப்பு. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா. சாயதடா உன்னருவா சாமி உன்னருவா கருப்பு.
ஏ தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா. தனிஜாடுவா உன்னருவா பாண்டி உன்னருவா.
வெள்ளி நல்ல புடியருவா விளையாடும் ஓ விச்சருவா சாமி விச்சருவாட கருப்பு.
ஏ வெள்ளி நல்ல புடியருவா விளையாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
அகண்ட நல்ல புடியாருவா சாமி புடியாருவா. ஆர்ப்பரிக்கும் விச்சருவா சாமி விச்சருவா.
ஏ அலறுதடங்க புடியருவா கருப்பு புடியருவா. ஆர்ப்பரிக்கும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
தங்கச்சி வந்துட்டாடா, தங்கச்சி வந்துட்டா.
டேய்!
தூக்கி வளர்த்த அண்ணே கருப்பன காணாமுடா.
ஏ கூப்பிட்டு தான் அழைக்கிறமே உன்னை அழைக்கிறமே ஓடி வர வேணுமாடா கருப்பு வேணுமாடா வேணுமாடா.
பண ஓல கிழுக்கா யாத்தானி விளையாண்ட பண ஓல கிழுக்கா என் கோபுர கலசமே நான் வளர்த்த கூண்டு கிளிய காணாமுடாய்.
ஏ வருந்தி நல்லக அழைக்கிறண்டா உன்னை அழைக்கிறண்டா, வேகமாக ஓடி வாடா பாண்டி ஓடி வாடா.
மேலமட கம்மாயடா பாண்டி கம்மாயடா மேலமட கம்மாயடா நீச்சடிச்ச விளையாண்ட பாண்டியை
டேய் டேய் ஏ மேல வாட கம்மாய் விட்டு நீ ஆடி வாடா பாண்டி ஓடி வாடா ஓடோடி வாடா.
முரட்டு நல்ல மீசாக்காரன் பாண்டி மீசாக்காரன் முரட்டு நல்ல
ஏ முரட்டு நல்ல மீசக்காரே பாண்டி மீசக்காரே ஆடி வாடா நீதான் ஓடி வாடா பாண்டி ஓடி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு கருப்பு
டேய் வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா எங்க கருப்பு.
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஏ வந்தாண்டா எங்க கருப்பு ஓடி வாராண்டா எங்க கருப்பு.
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே
மலையா மலையழக மாமதுர கல்லழகு,
மலையா மலையழகே மாமதுர கல்லழகா
மலையா மலையழக மாமதுர கல்லழகு.
சிலையாக எந்த முன்னே சிரிப்பாயுதடா சோழகவே
இல்லையாக டேய் ஓடோடி வாடா இலையாக எந்த முன்னே சீறி பாய்கிறாண்டா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு.
ஓடோடி வாடா.
சொன்ன சொல்லும் மாறாது சொல்வாக்கு தப்பாது இந்த சாமி.
சொன்ன சொல்லு மாறாது சொல்வாக்கு தப்பாது.
உனக்கு வயசாகி போச்சா?
டேய்
ஏன் இந்த சாமி வயசாகி போச்சாடா? எந்த விளையாடுறா?
ஏ சொன்ன சொல்லு மாறாது சொல்வாக்கு தப்பாது.
தீப்பந்தம் தானே இன்னைக்கு மதுரை மாநகரத்துல நம்ம பாட்டே ரெட்டா சாட்டை ஓட்டு ஆடுனாரே.
டேய் ஓடோடி வாடா கருப்பு, நீ வந்த நான் எடுத்தி நீ வேகமாக ஆடி வாடா.
சொலவள நாடு சொலவள நாடு இவன் ரோதக்கார கருப்புடா நரவரக்காத 48 மலையாண்ட ராமநாடு என் ராமநாட்டு செல்லமாக ராமநாட்டு கருப்பையா.
ஆமா ஓடோடி வாடா கருப்பு. டேய்
ஒத்த களி சப்பானியா உனக்கு சப்பானியா ஏன் நொண்டி பயலை
ஏ ஒத்த காலு சப்பானிய நீதான் சப்பானிய ஓடோடி வாடா.
ஒத்த களி சப்பானியா ஒரு காலி நொண்டியப்பு.
ஏய் ஏ ஒத்த காலி ஜப்பானியே, ஏ ஒரு காலி நொண்டியப்பா.
நொண்டி நல்ல கருப்பையா.
ஓடி வாடா.
நொண்டி கருப்பு பேக்கருப்பு பொல்லா கருப்புடா.
டாய்.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு திருக்கிளம்பு சல்லடமிட்டேன் சாமி கருப்பு.
ஏய், எடுத்து வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு இருங்களம்பூ சல்லடமா உனக்கு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
டேய். ஏ ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா.